ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காலை மேய்ச்சலுக்கு ஆறாமரை நடந்து போயிட்டுருக்காங்க. மணி வந்து 7:30 தான் ஆகுது. கிளம்பிட்டாங்க. எல்லாம் படுத்து நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருந்துச்சு. இவங்க வந்து மல்பெரிக்கு ஏறு ஓட்ட போகணும் அப்படின்ட்டு போனாங்க. சத்தம் போடாமல் தான் போனாங்க. அதில் வந்து அழகி வந்து பார்த்துடுச்சு. உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு லைன் கட்டி கிளம்பிட்டானுங்க எல்லோரும். எப்படி போகிறத பாருங்க. நம்ம ஆட்டுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி லிவர் டானிக் வந்து போட போகிறோம். அது வந்து காலையில் வெறும் வயிற்றுல போடக்கூடாது, மேய்ச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்கணும் லிவர் டானிக்கு. நம்ம என்ன மருந்து கொடுத்தோம், என்ன கம்பெனி கொடுத்தோங்கிறத வீடியோவில் காமிக்கிறேன். எதுக்காக லிவர் டானிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துருக்கோம். இப்போ பேன் மருந்து வேறு வச்சு விட்ருக்கோம். ரெண்டுமே எஃபெக்டிவான மருந்து. ஆடுங்க தான் கொஞ்சம் இழைச்சி போய் தான் இருக்கும். அதனால் லிவர் டானிக் கொடுத்தோம்னா அதுங்க உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் ஏற ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் தான் லிவர் டானிக் கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஏறும். ஏன்னா அந்த மருந்து வந்து உடம்பை வந்து அந்த அளவுக்கு ஃபால்ட்டு பண்ணுது. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து லிவர் டானிக்கு கொடுக்கணும். கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தாக்கா ரெண்டாம் நாள் மூணாவது நாள் வந்து கண்டிப்பாக வந்து லிவர் டானிக்கு ஆடுங்களுக்கு போடணும். நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் கொடுப்போம், இடையிலையும் கொடுப்போம். கீரிப்பூச்சி இருக்குன்னு தெரிஞ்சாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக அடிக்கடி வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால் வந்து லிவர் டானிக்கு போட்டு விட்டுறது எப்பயுமே. ஆடுங்கள்லாம் இப்போ ரெண்டாவது மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. வேப்ப மரத்தில் வந்து அழுக்கு இருந்துச்சு, அதான் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம கீரிப்பூச்சி மருந்து கொடுத்த மறுநாள் வந்து கொஞ்சம் வேப்பந்தழை கட்டி விட்டோம்னா கொஞ்சம் நஞ்சு இருக்கிற கீரிப்பூச்சியும் சரி எல்லாமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியில் வந்துடும் ஃபுல்லாகவே. அதனால் வந்து வேப்பந்தழை வெட்டி வைங்க கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தீங்கன்னா. நம்ம காலை என்ன பாருங்கள், ஐயோ ஒரு நாள் ரெண்டு நாள் கட்டி வச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அதுங்க திங்க ஆரம்பிச்சிடும். பழகுன ஆடுங்கிறது கிடையாது, சில ஆடு திங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கிலினாலுமே நம்ம வைக்க வைக்க அதுங்க வந்து திங்க ஆரம்பிச்சிடும். ஒன்று ரெண்டாக கடிச்சு திங்க ஆரம்பிச்சிச்சிங்கன்னா அப்புறம் வந்து வழக்கம் போல் எடுத்துக்கோங்க. எல்லோரும் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம லிவர் டானிக்கு கொடுக்க போகிறோம். ரெண்டாவது மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு எல்லா வீட்டுக்கும் வந்தாச்சு. மணி வந்து 11:30 ஆகுது. வெயிலும் செமையாக இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தை விட்டாக்கா நமக்கு மருந்து போடுறதுக்கு டைம் கிடைக்காது. நம்ம வந்து இப்போ லிவர் டானிக் போடலாம். நான் வந்து பாட்டிலேருந்து இது சின்ன டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து 10 ml syringe. அவங்களும் நானும் தான் போட போகிறோம். ஏன்னா கடற்கடன்னு போடணும், வெய்ய நேரத்தில் வந்து தனியாக பிடிச்சிட்டுலாம் போட முடியாது. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட போகிறோம். இதுதான் லிவர் டானிக்கு. இதுதான் நாங்கள் எப்பயுமே கொடுக்கறது, பார்த்துக்கோங்க. இதிலே கொடுத்துருப்பாங்க எத்தனை எம்எல் ஒரு ஆட்டுக்கு, எத்தனை கிலோவுக்கு எத்தனை எம்எல்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்து போடுங்க. முக்கியமாக வந்து டேட்டை வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பிரி ஆகாமல் இருக்கணும், அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து எத்தனை எம்எல் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெத்தி வேலைக்கெலாம் வந்து ஒரு 8 ml, தாலாட்டுக்கு ஒரு 8 ml, அதுமாரி அந்த ஆட்டுக்கெலாம் வந்து ஒரு 8 8 ml கொடுத்தோம். மயிலுக்கு வந்து ஒரு 10 ml கொடுத்தோம். சின்ன குட்டிக்கெலாம் ஒரு 3 ml, அது மாதிரி குட்டிக்கு தகுந்த மாதிரி எடைக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
நான் வந்து ஃபுல்லாக இன்றைக்கி தான் பிரித்தேன். இது வரைக்கும் போட்டாச்சு. பாதி ஆடு வரைக்கும் தான் போட்டிருக்கோம். ஏன்னா வெயில் வந்து தாங்கலை. மீதியை வந்து சாயந்தரம் மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. எல்லாம் மருந்து போட போகிறாங்கன்னதுமே எல்லாம் ஏந்திரிச்சிட்டானுங்க. ஏந்திரிச்சு கொல்லை கடைசி வரைக்கும் போயாச்சு. இந்த வெயில் அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டது தான் மிச்சம். இது பாருங்க, ஒன்று கூட பரண மேலே இல்லை. இப்போ தான் எல்லாம் வந்து மேலே ஏறுறாங்க. மருந்தெல்லாம் போட்டுட்டு கேட்டுக்கு வெளியில் வந்துட்டோமா, அதனால் எல்லோரும் வந்து ஏறுறாங்க. அப்போ தான் ஒவ்வொருத்தங்களா. ஆனால் மருந்து போடுற வரைக்கும் இந்த வெயில் அடி அடி நடிச்சுதுப்பா. போட்டுட்டு கேட்டை சாத்திட்டு வெளில வந்தாக்கா மானம் மூடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், தேதியெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது 25 வரைக்கும் உண்டு, அக்டோபர் 25 வரைக்கும் உண்டு. அதனால் விலை வந்து 250 ரூபா போட்டிருக்கு. இது எத்தனை எம்எல் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு, 500 ml. நீங்கள் லிவர் டானிக் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் மேய்ச்சலை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு முட்டி போட்டு அப்படி ஒரு தீனி திங்குங்க. அதுக்கப்புறம் தான் அதுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு ஏற ஆரம்பிக்கும். இதுவும் வந்து லிவர் டானிக் வந்து அடிக்கடி கொடுத்தா வெயிட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்பயுமே அடிக்கடி கீரி பூச்சி மருந்து கொடுக்கறதுனால இதையும் வந்து அப்பப்போ கொடுக்குவோம் நாங்கள். ஒரு விஷயம் மட்டும் இல்லைப்பா, ஆடுங்களோட எடை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு விஷயம் மட்டும் இல்லை, பல விஷயம் இருக்குது. எல்லாம் சேர்ந்தாதான் அது வந்து அந்த விஷயத்துக்கு வந்து வர முடியும். நம்மளே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் செய்யாமலே வச்சுருக்குறோம். இந்நேரம் இவ்வளோ ஆட்டுக்கெல்லாம் வந்து அடை தீவனம்லாம் ரெடி பண்ணியிருக்கணும், பசுந்தீவனம் ரெடி பண்ணியிருக்கணும். அப்புறம் உலர் தீவனம்லாம் வந்து நம்ம கள்ளக்குடி மட்டும்தான் வச்சுருக்குறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அடர் தீவனத்தெலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி வைக்கிறது நம்ம 2 நாளாக இப்போ வந்து அடர் தீவனம் வந்து வைக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளம் வந்து வாங்க போனோம்னு வச்சுக்கோங்க, கடையில் ரேட்டு அதிகமாக இருக்குது. ரேட்டை விடுங்க, அதில் வண்டு பிடிக்குது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா மருந்தை வந்து கலந்து வச்சிடுறாங்கப்பா. அதை வைக்கும்போது ஆடுங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் வந்துடுது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து வர வர எந்த பொருளுமே வந்து நம்ம வந்து வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி ஆடுங்களுக்கு வைக்கிறதுக்கும் சரி பயமாக இருக்குது. வர வர காலங்கள் ஒன்றுமே சரியே இல்லை. எதை நம்புறது எதை நம்பாமல் இருக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. எல்லாம் வந்து பிஸ்னஸாகவே ஆயிடுச்சு. பிஸ்னஸ்னால் காசு தான் எல்லாருக்கும் தேவை, மற்ற பற்றி உயிரை பற்றி எதை பற்றியும் கவலை கிடையாது. பொருள்காரவங்களுக்கு அந்த பொருளை விற்றுடணும், விற்றுட்டா சரி அவ்வளோதான். நம்ம விற்றதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் எப்படி போனால் என்ன அப்படின்ட்டு ஒரு பயமும் கிடையாது அவங்களுக்குலாம். மனசாட்சியே இல்லாத காலமாக போயிடுச்சு இப்போல்லாம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா கூடுமான அளவு நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். கம்பு தான் இப்போ வந்து நம்ம அடர் தீவனத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சோளம் போடணும்னு பார்த்தா அது போடாமல் விட்டாச்சு. நம்ம போன வருஷம் வந்து பசுந்தீவனம் ரெடி பண்ணோம், இன்னும் வந்து நம்மளால் அதை கொண்டுட்டு வர முடியல. மற்றபடி விவசாயம்லாம் ஓரளவுக்கு வந்துடுது. இந்த ஆடுங்களுக்கு தீவனத்தை மட்டும் கிளப்ப முடிய மாட்டேங்குது, ஏனே தெரியல.
இவங்களும் பார்த்திங்கன்னா அதான் புலம்பிகிட்டே இருக்காங்க. மற்ற விஷயம்லாம் ஈஸியாக செஞ்சிடுறேன், எனக்கு இந்த ஆடுங்களுக்கு மட்டும் தீவனத்தை வந்து ஈஸியாக கிளப்ப வேண்டியதை வந்து கிளப்ப முடியல. போன வருஷமே போட்டோம், போட்டு வந்து நேரம்லாம் வந்து செடியாக இருந்து அறுத்து வச்சு அதுங்களுக்கு வந்து திங்க முடியாத அளவுக்கு வந்து தீவனம் வந்து ரெடி பண்ணியிருக்கணும். நம்ம போன வருஷம் போட்டோம், போன வருஷமும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த வருஷமும் போட்டிருக்கோம். இந்த வருஷம் வந்து மல்பெரி நல்லாயிருக்கு. மற்றபடி எல்லாம் வந்து மறுபடியும் இன்னொரு நட போட்டால் தான் நல்லாயிருக்குங்கிற மாதிரி இருக்குது. அகத்தி, சவுண்டல் இதெல்லாம் வந்து மறுபடியும் போடணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து முளைக்கல. மல்பெரியும் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் 2 பண்ணையிலேருந்து வாங்கி தான் வச்சுருக்குறோம். அவங்களும் 2 பேருமே வந்து யூடியூபர் தான். 2 பேர்ட்டேருந்து வாங்கினோம். ஒருத்தவங்கள்ட்ட வாங்கினது நல்லா இருந்துச்சு, இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கினது வந்து ஃபெயிலியர். ஒருத்தவங்கள்ட்ட வந்து வேரோட வாங்கினோம், ஒருத்தவங்கள்ட்ட வந்து குச்சி மட்டும் கொடுத்தாங்க. 2 பேருமே வந்து ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறவங்க, யூடியூப்பும் வச்சுருக்காங்க 2 பேருமே. போன வருஷம் வாங்கினது வந்து எல்லாமே நல்லா தான் முளைச்சிருந்துச்சு. இடையில இவங்க வந்து பூந்து தின்னுட்டானுங்க. அதனால் வந்து அதெல்லாம் அடிக்கட்டையாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை ஓட்டிட்டாங்க. இந்த வருஷம் வந்து விதை ஃபால்ட்டு நிறையா இருக்குது. அந்த குச்சி வாங்கி ஊன்னோம் இல்லையா, அது வந்து எல்லாம் பிஞ்சு குச்சியாக கொடுத்துட்டாங்க. வேரோட வாங்கி ஊன்னது அது நல்லா இருந்துச்சு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா 1 ரூபா தான் வித்தியாசம். ஆனால் ஊன்ற செலவு, அப்புறம் கொரியர் சார்ஜ் கொண்டு வரது அது இதுன்ட்டு நிறைய செலவு அதில். அதுக்கு வந்து வேரோட உள்ளதே வாங்கி வச்சுருந்துருக்கலாம் போல இருக்குது. அப்புறம் சவுண்டல் விதையெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய விதையை கொடுத்துட்டாங்க போல இருக்குது. போன வருஷம் கொடுத்தது நல்ல விதையாக இருந்தது, முளைச்சிருந்துச்சு. இந்த வருஷம் போட்டது வந்து முளைப்பு திறன் வந்து கம்மியாக தான் இருக்குது. பல சிக்கலை தாண்டி தான் வந்து கிளப்பிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் இருக்கும். அதெல்லாம் கிளம்பி இதெல்லாம் உடச்சி கொண்டாந்து இதுங்களுக்கு வந்து தீனி வைக்கிறதுக்கு. அதுக்காட்டி இடையில மழை நாளும் வந்துடும். எப்படி சமாளிக்க போகிறோங்கிறது தான் தெரியல. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் கால் வலி உடம்பு வலி இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக ஆடு வந்து வளர்க்கலாம். அதுங்களுக்கும் வயிறார சாப்பிடுங்க. நம்மளும் அலையிறோம், அதுங்களும் அலையுது. அதுங்களுக்கும் வயிறு நொம்பின பாடில்லை, நமக்கும் ஒரு திருப்தி இல்லை, ஆடு மேய்ஞ்சிச்சிங்கிற ஒரு சந்தோஷம் இல்லை. நம்ம கம்பு அறுவடையெல்லாம் முடிச்சிட்டோம்னா அதை கொண்டாந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு வாரத்துக்கு மேய்வானுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மேய்ச்சலுக்கு என்ன பண்ண போகுதுங்கன்னு தெரியல. எப்படியும் பட்டினி போட மாட்டோம். ஆடு தீவனத்தை வந்து விலைக்காவது வாங்கி விவசாயிங்கள்ட்டேருந்து டைரெக்டாக வாங்கி நம்ம விளையிற இடத்துல போய் டைரெக்டாக வாங்கி கொண்டு வந்து தான் ஏதாச்சும் பார்த்து கவனமாக தான் செய்யணும் எல்லாத்தையும். நம்ம அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, அப்புறம் இப்போ கடல புண்ணாக்கு, கடலக்கொடி இதுங்கெல்லாம் வச்சு கொஞ்ச நாளைக்கு இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு ஓட்ட வேண்டியது தான். மழை நாள் வந்துச்சுன்னா ரொம்ப மோசம். வேப்பந்தழை ஏதாச்சும் தழையை கிழையை கொண்டு வந்து வெட்டி வச்சு சமாளிக்கணும். ஆனால் பட்டினி மட்டும் எக்காரணத்தை கொண்டும் போட மாட்டோம். என்ன வெயில் அடித்தாலும் சரி, என்ன மழை பெஞ்சாலும் சரி, அது மட்டும் நம்ம பண்ணையில் வந்து இருக்கவே இருக்காது.
நமக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான். அதாவது தழை வெட்டிட்டு வரணும்னா ஒரு 4-5 மரம் ஏறணும், வெட்டணும், கட்டணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் செஞ்சால் தான் அப்புறம் ஆடு வளர்க்க முடியும். நம்ம ஈஸியாலாம் செஞ்சு எதுவுமே செஞ்சிட முடியாது. ஆடு வளர்ப்புன்னு இல்லை, எதுவுமே வந்து ஈஸியாக செஞ்சிட முடியாது இல்லையா? கண்டிப்பாக கஷ்டப்பட்டால் தான் செய்யலாம். அதனால் கஷ்டப்பட தயாராகிக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுங்களுக்கு அதுங்க கூட ஓடுறதுக்கு, அதுங்களுக்கு செய்யறதுக்கெல்லாம் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடம்பு மட்டும் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா போதும், உங்களை வளர்க்குறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை காலத்தில் தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தான் இந்த தீவனம்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் கஷ்டமே கிடையாது. நம்ம அடை தீவனத்தை ஊற வச்சோமா, அள்ளி வச்சோமா, 2 கட்டு கடலக்கொடி போட்டோமா, மழை விட்ட நேரத்தில் போய் பசுந்தீவனத்தை வெட்டி வச்சோமா, மேய்ச்சோமா, கொண்டாந்து உள்ளார விட்டோமான்னு வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை ரெடி பண்ண தான் அவ்வளோ இது கஷ்டமாக இருக்குது, ஏன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகும், நம்பிக்கை வைப்போம். ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இவங்க எல்லாரும் சாயந்தரம் மேய்ச்சலுக்கும் ரெடி ஆகிட்டாங்க. மானம் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது, அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றிலும் 4 பக்கமும் மப்பாக இருக்குது. காற்று வந்து அதுக்கு மேலே அடிக்குது. மழை வருமா என்னன்னு தெரியல. ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான் இருக்காங்க. மழையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30க்கு ஆரம்பிச்சிது. ஒரு 4:35 வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் ஒரு தூறல் மட்டும் போட்டுச்சு. ஏன்னா இந்த ஆடு மாடுங்கள்லாம் மேய்ஞ்சிடுமா, அதனால் ஒரு தூறலை மட்டும் போட்டுட்டு அது மேயறதை வீணாக்கிட்டு அது போயிடுச்சு பாய் சொல்லிக்கிட்டு. இவங்கெல்லாம் போய் மேயத்துக்கு போகிறாங்க. ஈரத்தில் என்னத்தை மேய போகிறானுங்கிறது தான் தெரியல. மனசே இல்லாமல் போயிட்டுருக்கானுங்க. நம்ம காளைக்குட்டி மட்டும் நான் வச்ச முருங்கைக்கண்ணை வந்து பதம் பார்த்துட்ருக்கு. அதுக்கு எப்பயுமே போகிறப்ப வரப்போ அந்த முருங்கை இலையில ஒரு கொத்தாச்சும் தின்னாதான் அதுக்கு திருப்தியாக இருக்குது.